வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான சின்ன வெங்காயம் வச்சு பருப்பு சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி, தோசை, உப்புமா, பொங்கல், சாப்பாடு, களி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம காய்கறி இல்லாத போது இந்த மாதிரி வெங்காய சாம்பார் செய்து சாப்பிடும்போதுங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சத்துக்கு சத்துமாச்சுங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காய சாம்பார் செய்யறதுக்குங்க 200 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி சாம்பாருக்கு தேவையான துவரம்பருப்பு 150 கிராம் கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு குக்கரில் 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. தனியாக பருப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சாம்பாருக்கு தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. வெங்காய சாம்பாருக்குங்க வெங்காயம் சேர்த்து வதக்கும் போது ரொம்பவும் வதக்க வேண்டியது இல்லைங்க, ஓரளவுக்கு வதக்கிக்கிட்டாலே போதும். இது கூடவே 2 நாட்டு தக்காளி மீடியம் சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூட சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு சாம்பார் பொடி 3 டீஸ்பூன் குமிஞ்ச மாதிரி எடுத்துருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சுவைக்கு தகுந்தளவு சாம்பார் பொடி சேர்த்திக்கலாம். இது கூடயே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். பருப்பு தண்ணி வேக வச்சதை எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம் வேகறதுக்கு இந்த தண்ணியை சேர்த்திக்கிறேன். நீங்கள் பருப்பு தண்ணி எடுத்து வைக்கலைன்னா நார்மல் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அளவாக கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்திக்கலாம். சாம்பாருக்கு ரொம்ப அதிகமாக புளி சேர்க்கக்கூடாதுங்க. தக்காளி சேர்த்திருக்கனால அளவாக புளி தண்ணி சேர்த்திக்கலாம். உங்களுக்கு ஒரு 7-8 நிமிஷத்தில் வெங்காயம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ வெங்காயம் தேவையான பக்குவத்துக்கு வெந்துருச்சுங்க. ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது, இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் சரியாக இருக்கும். இப்போ பருப்பு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. சாம்பாருக்கு உங்களுக்கு தண்ணியாட்டம் வேணும்னா கொஞ்சம் கொதிக்க வச்ச சுடு தண்ணியாக சேர்த்திக்கலாங்க. நான் தேவையான அளவுக்கு தண்ணி, புளி தண்ணி, பருப்பு தண்ணியெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சனால இப்போ சரியான பக்குவத்தில் இருக்குது. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டு. கடைசியாக மல்லித்தழை சேர்த்துட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ பருப்பு சேர்த்துட்டுங்க நல்லா 3-4 நிமிஷம் கொதிக்க வச்சாச்சு. இப்போ பொடியாக நறுக்குனா மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் தயாராகிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான சின்ன வெங்காயம் பருப்பு சாம்பார் செய்துட்டேங்க. இது வந்து இட்லி, தோசை, உப்புமா, பொங்கல், சாப்பாடு, களி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம காய்கறி இல்லாத போது இந்த மாதிரி வெங்காய சாம்பார் செய்து சாப்பிடும்போதுங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சத்துக்கு சத்துமாச்சுங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.